வணக்கம் உலக தமிழறிவாளிகளே. நலம் தரும் சித்த மருத்துவத்தில் காதிலே வருகிற இரண்டு பிணிகள் எந்த மருத்துவத்திலும் மருந்தில்லை என்று கைவிரித்து விடுகிறார்கள். அதற்கு காரணமாக சொல்வது பல்வேறு காரணங்கள், ஒரு காரணத்தை சொல்ல முடிவதில்லை. ஆனால் கடைசி வரையில் அவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இது என்ன? ஒன்று, காதிலே எப்பொழுது பார்த்தாலும் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது, காது இரைச்சல், ringing sound in ears, ஆங்கிலத்தில் Tinnitus என்று சொல்லுவார்கள். அது மன அதிர்வினாலே வருகிறது, மன அழுத்தத்தாலே வருகிறது, சில வேதியியல் மருந்துகளை எடுத்துக்கொண்டதன் பின் விளைவாக வருகிறது, சில ஒவ்வாமையினாலே வருகிறது என்றெல்லாம் பல காரணங்களை கண்டுபிடித்து சொல்கிறார்களே தவிர அதற்கு மருந்து என்று ஒன்று இல்லை. சித்தர்கள் தந்திருக்கிறார்கள், சித்த மருத்துவத்தில் மருந்து இருக்கிறது. பலரை எண்ணிறைந்தவரை குணமாக்கி இருக்கிறேன். அதே போல வயதாவதனாலே காது கேட்கிற திறன் குறைந்து போகிறவர்கள், காது மந்தம், அவளுக்கு ஒருவேளை இந்த காதில் இருக்கிற இயர் ஆசிக்கள் சில பிரச்சனை, அறுவை சிகிச்சை செய்கிறேன் என்று சொல்வார்கள். இன்னும் சில செவிப்பறையில் இருக்கிற பிரச்சனை, அதற்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். அவசியம் ஏற்பட்டால் செய்து கொள்ளட்டும். செய்து கொள்வதற்கு முன்னால் சித்த மருத்துவத்தை முயற்சித்து பார்க்க வேண்டும். எந்த ஆயுத தீண்டலுக்கும் ஆள்படுத்தப்படுவதற்கு முன்னால் மருந்தாலேயே குணமாக்குகிற ஒரு மருத்துவமாக இருக்கிற சித்த மருத்துவத்தை முதலில் உலகம் முழுக்க இருக்கிற மக்கள் முதலில் அணுக வேண்டும். அவர்களுக்கு பலன் கிடைக்கும். தூதுவளை என்று ஒரு மூலிகை, ஞான சாதன மூலிகை என்று வள்ளல் பெருமான் சொல்லுவார், வள்ளலார் ராமலிங்கடிகள். காது மந்தம் காதெழுச்சி காசம் தினவு மதம், காது மந்தம் காதெழுச்சி காசம் தினவு மதம், ஓது மந்தம் முத்தோஷமுச்சூலை, ஓது மந்தம் முத்தோஷமுச்சூலை, தாது நட்டம் மிதுளை பத்திரியை மேவச் செய்வார் ஆராய்ந்தோர் தூதுளை பத்திரியை துய்த்து. பத்திரினா இலைன்னு அர்த்தம். பச்சலைக்கு பேர் பத்திரி. திருநூற்று பத்திரி, திருநூற்று பத்திரி ஒரு இலையினுடைய பெயர்.
எவ்வளவோ பேர் கொடுத்துருக்கிறேன். ரொம்ப சுலபமாக. ஒரு அம்மா பெங்களூரில் இருபது வருடமாக அவதிப்பட்டு கொண்டவர்கள் காது இரைச்சலினாலே பல லட்சம் செலவு செய்து பலன் இல்லாமல் போய்விட்டது. இதில் சரியா போச்சு என்று சொன்னார்கள். நிறைய பேரை நான் குறிப்பிடலாம். இது என்ன சித்தர்கள் சொல்லி போனது. காதிலே இரைச்சல், காதிலே மந்தம். என்ன பண்ண வேண்டும்? இந்த தூதுவளை சொலானம் ட்ரைலோபேட்டம் என்கின்ற தூதுவளையுடைய இலையை பறித்து வந்து அதை தண்ணீரில் நன்றாக கழுவிவிட்டு அதை இடித்து அதிலே சாறு எடுக்க வேண்டும். எந்த அளவிலே அதை மருந்து செய்ய பயன்படுத்த வேண்டும்? ஒரு எம்எல் நல்லெண்ணெய்க்கு ஒரு சொட்டு, ஒரு எம்எல் ஒரு மில்லி நல்லெண்ணெய் இருந்தால் அதற்கு ப்ரொப்போர்ஷன் ஒரு சொட்டு. இப்போ முப்பது மில்லி நல்லெண்ணெய் எடுத்துக்கொண்டோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு அவுன்ஸ். அந்த நல்லெண்ணெய்க்கு முப்பது சொட்டு தான் அந்த தூதுவளையினுடைய சுத்தமான தண்ணீர் விடாமல் பிழிந்த சாறு விட போகிறோம். அந்த முப்பது மில்லி எண்ணெயை ஒரு கரண்டியில் எடுத்து அடுப்பில் வைத்து சூடுபடுத்தி அது நன்றாக சூடான உடனே இந்த முப்பது சொட்டு தூதுவளையினுடைய சாறை அதில் விட்டால் அது பொடபொடவென்று அப்படியே பொரிந்து சத்தம் நின்று விடும். நின்ற உடனே எடுத்து வைத்துக்கொண்டு வடித்து அதை எந்த காதிலே இரைச்சல் இருக்கிறதோ அந்த காதில் ஒரு மூன்று சொட்டு காதிலே விட்டு ஒரு பஞ்சு வைத்துக்கொண்டு அவர்களை உறங்க சொல்லிவிடுங்கள் இரவில். அடுத்த நாள் காலையில் எழுந்து இந்த குச்சியிலே பஞ்சு சுற்றி விற்கிறார்களே இயர் பட்ஸ் என்று, அதை கொண்டு அப்படியே துடைத்து எடுத்து விடுங்கள். இப்படி ஒரு பத்து நாள் பதினைந்து நாட்கள் அல்லது ஒரு மாதம் போட்டு வர இந்த காதில் இருக்கிற இரைச்சல் ஓடி போகிறது. காது சரியாக கேட்கவில்லை என்று மந்தமானவர்கள் காது சரியாக கேட்க ஆரம்பித்து விடுகிறது. என்ன ஆச்சரியம் பாருங்க. தூதுவளைக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. தூதுவளையில் இன்னும் பல பயன் இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் பிறகு பேசுவோம். இந்த பாடலே கூட வருகிறது பாருங்க. முத்தோஷம் முத்தூளை முத்தோஷம் முச்சூலை தாது நட்டம். தாது நட்டம் ஆண்களுக்கு விந்து விரயம் செய்தவர்கள் திரும்ப அதை மீட்டெடுக்கிற சக்தி அதில் இருக்கிறது. அதை பற்றியெல்லாம் கூட தொடர்ந்து நாம் பார்ப்போம். இப்போ இந்த தூதுவளை இருக்கிறதே, அந்த தூதுவளையிலே செய்த நெய் எண்ணெய் நம்முடைய காது இரைச்சலையும் காதிலே வருகிற காது கேளாமையையும் சரி செய்கிற நல்ல வெளி உபயோக மருந்தாக இருக்கிறது. சிலருக்கு அது கடுமையாக இருக்கிற போது உள் உபயோகமாக அவர்களுக்கு சிலருக்கு இந்த டான்சில் கிளாண்டில் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கும். அப்போ அந்த டான்சிலுக்குரிய மருந்தாக டான்சிலின் என்கின்ற மருந்தை சேர்த்து நான் கொடுப்பது வழக்கம். அதை எப்படி செய்வது என்பதை பற்றி அடுத்த நிகழ்ச்சியில பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.